அவர்களுக்கு பதில் சொல்வதற்கு நம்முடைய ராஜசேகரன் வரப்போகிறார். ராஜசேகரனை பற்றி நான் சொல்லுகிறேன். அவர் ஒரு சுழற்கழகத்திலெல்லாம் அவரை நான் பார்த்திருக்கிறேன். சுழற்கழகத்தின் மூலமாகத்தான் எனக்கும் ராஜசேகரனுக்கும் நட்பே ஏற்பட்டது. ஆனாலும் கூட அவர் ஒரு சிறந்த சொற்பொழிவாளர் என்று நான் அறிந்திருக்கவில்லை. Pattimandram த்தில் பேசுவதற்காக வந்திருக்கிறார். அதுவும் திருமணத்திற்கு முன்பு இருந்த வாழ்க்கை வசந்தம் திருமணத்திற்கு பின்பு இல்லை என்று சொல்லிவிட்டு வீட்டுக்குத்தான் போக போகிறார் என்று நான் நினைக்கின்றேன். அவர் இப்பொழுது பேசுவார்.
தமிழ் வளர்த்த முன்னோர்களை தொழுது, இது தென் தமிழ் வேர்தாங்கும் நிகழ்கால விழுது, எண்ணங்களை சீராக்கி வரலாற்றில் எழுது, இது வண்ணங்களை வசமாக்கும் பொன் மாலை பொழுது. மண்டியிட்டால் மந்திரி பதவி என்ற இருந்த நிலையிலே நான் மண்டியும் இடவில்லை, மந்திரியும் ஆகவில்லை. நான் தன்மானமிக்க தமிழன் என்று ஓர் இரவிலே பழ கருப்பையாவாக இருந்த நீங்கள் பலே கருப்பையாவா என்று சொல்கின்ற அளவுக்கு உயர்ந்த பெருமை மிகு நடுவர் ஐயா பழ கருப்பையா அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, மேடை முழுவதும் அரங்கத்திலே நிறைந்திருக்கிற எனது அருமை உறவுகளே, பிறப்பிலே இஸ்லாமியராக இருந்தாலும் கூட ஈசனை வணங்கக்கூடிய எனது ரோட்டினுடைய வழிகாட்டி முகமது ரஃபி அவர்களே, எனக்கு கொசிமாவின் ஒவ்வொரு நாளும் வழிகாட்டு கொண்டிருக்கிற எங்களுடைய கொசிமாவுடைய முன்னாள் தலைவர் ஐயா KG Krishnamurthy ஐயா அவர்களே, இன்று நான் இருக்கிற கொசிமாவினுடைய தலைவராக என்னை அற்புதமாக வழிநடத்தி கொண்டிருக்கிற கொசிமாவுடைய தலைவர் அன்பு நண்பர் நடராஜன் ஐயா அவர்களே, மற்றும் எனக்கு பள்ளியிலிருந்து தோழனாகவும் இப்பொழுது பெண்டாட்டிக்கு எதிராக பேசுகிற பொழுது நான் பாதுகாப்பாக வருவேன் என்றதற்காக முதல் சேரிலே வந்து அமர்ந்திருக்கிற எனது அருமை நண்பர் மதன் அவர்களே, மற்றும் உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முதல் கண் முத்தான வணக்கத்தினை உங்களது தாமரை கமல பாதங்களை தொட்டு தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு சகோதரி மெய்சிறி அவங்க வந்தாங்க. உண்மையிலேயே சொல்றேன், ஒரு 6 மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல 2 வருஷத்துக்கு கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ தொலைக்காட்சியில ஒரு Pattimandram, அப்போ பெரிய அரங்கம், அது Pattimandram எல்லாம் முடிஞ்சு இரவு வந்து உணவு பரிமாற போறாங்க. தளவாழை எல்லாம் போட்டாச்சு.
பரிமாற போடுறாங்க, சாதம் சாப்பாடு வச்சுட்டாங்க. இந்த அம்மா பொண்ணு அப்படியே பதறி இருந்துச்சு. என்னது சாப்பாடா, நான் சாப்பாடு சாப்பிட்ட பழக்கமே இல்லையேன்னு அப்படியே அரங்க முழு அதறிடுச்சு. அவங்க அப்பா பதறாரு, தம்பி பதறாரு, நான் சாப்பிட்டா டிஃபன் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு ஒத்த கால் நின்னுச்சு. வேற வழியே இல்லாம சுந்தராபுரத்துல கூட்டு வந்து ஒரு ஹோட்டல் எழுப்பி டிஃபன் சாப்பிட்டு வீட்டுக்கு அனுப்பி வச்சோம். இப்ப கேட்டேன், ஏமா திருமணம் ஆயிடுச்சாம்மா, இப்ப எப்படின்னு. நீங்க வேற என்ன, எங்க வீட்டுக்காரருக்கு நைட்டு சாப்பாடு போட்டாதான் வாழ்க்கைய ஓடுது, இப்போ எதனா பார்த்து சாப்பிடுறது. இதத்தான் நான் சொல்றேன், வசந்தம் என்பது ஏதோ சம்சாரம் வந்து கொடுமைப்படுத்துது, அதனால வந்து நாங்க வந்து சிரமப்படுறோம் அப்படின்னு சொல்ல, கல்யாணத்திற்கு முன்பு நாம எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம் அப்படிங்கறதான் வாழ்க்கை. சகோதரி பட்டணத்துல உபராணியா இருந்தாங்க. ஆனா இப்போ திருமதிங்கிற ஒரு பட்டம் வந்த பிறகு இன்னைக்கு இடையர்படத்துக்கு வந்து மகாராணியா ஆனாலும் கூட அந்த மாங்கல்யம் என்ன பண்ணுதுன்னா அவங்களுக்கு பொறுப்பு என்ற ஒரு உணர்வை கொடுப்பதால் மகிழ்ச்சியை இழக்கிறாங்க அப்படிங்கறதான் எங்களுடைய வாதமே தவிர வேற ஒண்ணுமே இல்லை. அடுத்து அக்கா சாந்தாமணி அக்கா வருவாங்க, கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இவங்க சாமியாரா போய்க்கலாமல்ல, அப்புறம் எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துக்கலாம் கேட்பாங்க. நாங்க சொல்றது என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான், கல்யாணம் வேண்டான்னு சொல்ல, இவங்கள பண்ணாம இருந்தா தேவையில்லாம இருக்குமேங்கிறதான் எல்லாத்தோட எண்ணமே. உண்மையா இல்லையா? மதன் அப்படித்தான் இருக்குது. அதாவது இந்த பொங்கலுக்கு தீபாவளிக்கு ஆஃபர் போடுற மாதிரி இந்த மனைவிகளை மாத்துறதுக்கு ஒரு ஆஃபர் போட்டா யாரு முதல்ல மாத்துறதுங்கிறதான் கேள்வியே. உண்மையா இல்லையா? ஐயா, நாங்க என்ன நினைக்கிறோம்னா, எங்களுக்கு வரப்போற மனைவிகள் எல்லாமே திருமதி பழனிசாமி வர இருக்கிற மாதிரி அந்த சுகன்யா மாதிரி இருக்கும்னு தான் நினைக்கிறோம். ஆனா வந்து அமையறதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குது? முதல் மரியாதை வடிவுக்கரசி மாதிரியே வந்து அமையுது. இதுதான் எங்களுக்கு பிரச்சனையே தவிர கல்யாணத்தை பத்தி பிரச்சனையே இல்லை. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பாகுபலிங்கிற படம் பார்த்தோமா இல்லையா? அந்த பாகுபலி படத்துல பாத்தீங்கன்னா மண் மேல் ஆசைப்பட்ட பல்வேல் தேவன் உயிரோடு இல்ல, அந்த பொன் மேல் ஆசைப்பட்ட பாகுபலி உயிரோடு இல்ல. கடைசி வரைக்கும் கெட்டப்பா இருந்தது கல்யாணம் பண்ணாம இருந்த கட்டப்பா தாங்கிறது நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். உண்மையா இல்லையா? அப்புறம் நம்ம நினைச்சுக்கிறோம் பெண்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேல ரொம்ப பயபக்தியா இருக்கான்னு நினைச்சுக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பயபக்தி இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா அதல்ல. கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த குங்குமத்தை எடுத்து அந்த மாங்கல்யத்தில் வைப்பாங்க. எது தெரியுமா? இந்த ஜென்மம் அல்ல, உன்னை ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இந்த இழுச்சு வாயன் தான் எனக்கு கணவனா வரணும், இதை விட ஒரு இழுச்சு வாயன் எனக்கு கிடைக்கவே முடியாது சாமிங்கிறத பிரச்சனை.
இப்ப கோயில்ல வந்து வேணும். அப்போ ஒரு பக்கத்துல ஒரு அம்மா நின்று இருந்தாங்க. அவங்க வேண்டி முடிச்சுட்டு கணவனை கேட்டாங்க, ஏங்க சாமி பார்த்து வேண்டீங்களே என்ன வேணும்னு கேட்டாங்க. அதுக்கு நீ சொல்லு முதலினார் அவரு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, இந்த ஜென்மம் இல்லைங்க, உன்னை ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீங்க தான் கணவனா வரணும்னு வேண்டிட்டு சாமின்னு நான் வேணும்னு சொல்றாரு. அந்த அம்மா சொல்லுது. உடனே இவர் சொல்றாரு, நீங்க என்ன வேண்டீங்கன்னா இதுவே எனக்கு கடைசி ஜென்மமா இருக்கும்னு வேண்டிட்டு அப்படின்னு அவர் சொல்றாரு. புரிஞ்சுங்களா? இதுதான் இன்னைக்கு நிலைமை. ஒரு கிருஷ்ண பக்தங்க, அவர் எப்பவுமே காலை 4 மணிக்கு எந்திரிச்சு சாமி கும்பிட்டு எல்லா பாடலையும் பாடித்தான் 8 மணிக்கு ஆபீஸ் கிளம்பி 9 மணிக்கு ஆபீஸ் போயிடுவார். இதுதான் அவர் வழக்கம். ஒரு நாள் என்ன ஆகி போச்சுன்னா தூங்கிட்டார். மணி 8 ஆகி போச்சு. டக்கு டக்குன்னு எந்திரிக்கிறாரு, சாமி கும்பிடல, குளிக்கல, நேரா ஆபீஸுக்கு போனாலும் வண்டி ஸ்டார்ட் பண்ணாரு, வண்டி ஸ்டார்ட் ஆகல. உடனே வருத்தப்பட்டு ஓடி போய் பஸ் ஸ்டாண்டுக்கு போறாரு. பயங்கரமான டிராபிக் ஜாம். இப்ப நீங்க வரும்போது டிராபிக் ஜாம் பாத்தீங்களா, அந்த மாதிரி மிகப்பெரிய டிராபிக் ஜாம். ஓடுறாரு, ஓடியாரு, ஒரு பஸ் வருது, ஓடி போறாரு. மணி 11 ஆயிடுச்சு. ஆபீஸ் போறாரு, எல்லா வேலையும் முடிக்க முடியல, மேனேஜர் திட்டுறாரு. சரி எல்லா வேலையும் முடிச்சு லஞ்சுக்கு போலாம், லஞ்சுக்கு போறாரு. மணி 3, லஞ்சும் தீர்ந்து போச்சு. ரொம்ப வருத்தம். ஏதோ வேலையை முடிச்சுட்டு நேரா ஆபீஸ் வந்து வீட்டுக்கு போய் ஃபேனை போடுறாரு, ஃபேனை உள்ள. உடனே சரி ஃபேன் தான் ஓடலையே அப்படின்னு சொல்லி தேடி தேடி பாக்குறாரு, சம்சாரத்தையும் காணும். இவர் ஓடு போய் உட்கார்ந்து சாமி ரூம்ல மீண்டு அழுகிறாரு. ஏன் இறைவா, உனக்கு எத்தனை பூஜை பண்ணிருப்பேன், எவ்வளவு வேலையெல்லாம் உனக்கு நான் வந்து சங்கடப்படாம நான் பண்ணிட்டு போயிருக்கிறேன், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் உன்னை சாமி கும்பிடாம போயிட்டேன், அதுக்காக இப்படி என்னை படுத்தலாமான்னு ஓன்னு அழுகணும்னு நேரா கடவுளே முன்னாடி வந்துட்டாரு. உடனே, நீ தம்பி அழுகாத, இன்னைக்கு உன் நேரம் முடிஞ்சு போச்சு, எவன் வந்து பாசக்கயிறோட வந்துட்டான், அதனாலதான் நீ டூ வீலர்ல போயிருந்தீன்னா லாரி அடிபட்டு செத்து போயிருவ, அதனால அங்க நான் காப்பாத்தினேன், அதுக்கப்புறம் நீ பஸ்ல போயிருந்தீன்னா அங்க ஒரு ஆக்சிடென்ட் நடக்குச்சு, அதையும் காப்பாத்திட்ட, ஹோட்டலுக்கு போன இல்லையா அங்க சாப்பாடுல பள்ளி விழுந்துருச்சு, இதையெல்லாம் நான் உன்னை காப்பாத்தி தாப்பா வந்தேன்னு சொன்னேன்னு இவன் இந்த கேட்டா பக்த சாமி பார்த்து, ஏன் கடவுளை இதெல்லாம் கரெக்டு, இதெல்லாம் இப்ப வந்து காப்பாத்தினியாப்பா, எனக்கு கல்யாணமும் நடந்துச்சு, அப்ப வந்து காப்பாத்திக்கலாம்னு கோபமா கேட்டோம்னா இப்போ கடவுளுக்கு கோபம் வந்துருச்சு. டேய் பைத்தியார பக்தா, நீ சாமி கும்பிட்டு ஆரம்பிச்சத கல்யாணத்துக்கு அப்புறம் தாண்டான்னு சொல்லுச்சு. இதுதான் இன்னைக்கு நிலைமையே தவிர இதுவும் கூட பரவாயில்லைங்க. ஒரு அம்மா என்ன பண்ணுதுன்னா பூரி சுட்டு இருந்தாங்க. பின்னாடி கணவன் என்ன பண்ணாரு, அடுப்பு பத்தவையே, பூரி வந்துச்சான்னு பாரு, என்ன கொதிச்சான்னு பாரு, திருப்பி போடு, பூரி நல்லா வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. உடனே அந்த அம்மா கோபம் வந்து அந்த சட்டத்தை காமிச்சு, பாரு மூஞ்சிலேயே குத்திடுவேன், நான் 30 வருஷமா இந்த பூரி சுட்டு இருக்கிறேன், எனக்கு சுட தெரியாதா அப்படின்னு கோபமா கேட்டோன்னே அவரு திருப்பி கேட்டாரு, இதே மாதிரிதானே எனக்கும் இருக்கு, 30 வருஷமா நானும் வண்டி ஓட்டுறேன் காரு, நீ லெப்ட்ல எஜமானியமா உட்காந்துட்டு அதோ பாரு போலீஸ், அதே பாரு குழந்தை வருது, ரெட் லைட் எரியல, இல்ல அப்படி எல்லாம் சொல்லும் போது நானும் சங்கடப்படாம தானே ஓட்டிட்டு போறோம். ஓட்டுறோமா இல்லைங்களா? உண்மையிலேயே அவர்கள் நம் மீது பாதுகாப்பாக இருந்தாலும் கூட அது எங்களுக்கு ஒரு வகையிலே சங்கடத்தை கொடுக்கிறது. அதனால் தான் எங்களுக்கு வசந்தம் இல்லைங்கிறதா நான் சொல்றோம். இதுதான் உண்மை. அதுக்காக வந்து அவங்க மேல அக்கறையே இல்லை அப்படின்னு நான் சொல்லவே இல்லையா. அது மட்டும் இல்ல, கல்யாண பத்திரிக்கை பார்த்தாலே எனக்கு ஒரு நடுக்கம் வந்துருது. இப்ப மதனுக்கு வருதுன்னா அவன் 100 கல்யாணத்துக்கு போன ஒரு நாளைக்கு 50 கல்யாணத்துக்கு போன மினிஸ்டரோட போகணும் பயம் இருக்கும். ஆனா எனக்கு என்ன தெரியுமா பயம்? சம்சாரத்துக்கு இந்த பட்டு சேலையில பிளீட்ஸ் எடுத்து விடணுமேங்கிற பயம் வந்துருக்கு எனக்கு ஆக்சுவலா. ஏன்னா நம்ம நேரத்துக்கு இந்த பிளீட்ஸே நிக்காது, நேரம் வேற ஆகி போயிரு. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் கட்டி முடிச்சு ஓகேன்னு திருப்தியான்னு கேட்டா ஏதோ ஒரு அளவுக்கு பரவாயில்லைம்பாங்க. அடுத்து கேட்பாங்க, உங்களுக்கெல்லாம் யாருங்க கொசிமாவிலையும் ரோட்டரியிலையும் பதவி கொடுத்தது, முதல்ல அவங்க சொல்லணும்பாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், கொசிமாவுடைய பிரசிடண்டும் இருக்கிறீங்க, ரோட்டரி கிளப்புடைய பிரசிடண்ட் இருக்கிறீங்க. அடுத்த முறை நாம் எத்தனையோ GST training வைக்கிறோம், இன்கம் டேக்ஸ் ட்ரைனிங் வைக்கிறோம். உனி வருங்காலத்துல உங்க அலுவலகத்துல உங்களுடைய இதுல இந்த மெம்பருக்கெல்லாம் வந்து பட்டு சேலை எப்படி கட்டி வைப்பது என்ற ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் மட்டும் வச்சீங்கன்னா என்னை போன்ற ஒரு அப்பாவிகளுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கறதான் நான் சொல்றோம். ஏன்னா உண்மையிலே சொல்றேன், அம்மாவினுடைய கைக்குள் இருக்கிற பொழுது வரைக்கும் உலகம் உண்மையிலேயே எங்களுக்கு வந்து சந்தோஷமா தான் இருந்தது, மகிழ்ச்சியா தான் இருந்துச்சு. அன்று வசதி குறைவாக இருந்தாலும் கூட எங்களுக்கு வாழ்க்கை வசந்தமா இருந்துச்சு. சின்ன குழந்தையா இருக்கும்போது சின்னம்மையை பார்த்திருக்கிறோம், பெரியம்மையை பார்த்திருக்கிறோம், ஏன் தட்டம்மையை கூட பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த கல்யாணத்திற்கு பிறகு சொந்தக்காரருக்கு முன்னாடியும் உறவுக்காரருக்கு முன்னாடியும் நாங்கள் பணக்காராக வேண்டும் என்பதை காட்டுவதற்காக வாங்குகிற அந்த இஎம்ஐங்கிற ஒன்று இருக்குது பாத்தீங்களா, அது படுத்துற பாடு எங்களுக்கு கொஞ்சமா நஞ்சமா. கல்யாணத்திற்கு முன்பு எல்லா நாட்களுமே சொர்க்கமாக இருந்தது. ஆனால் கல்யாணத்திற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை கூட நரகமாகத்தான் இருக்கு சார். குழந்தையா இருக்கும்போது அண்ணன் தம்பி கூட சண்டை வரும், அக்கா தம்பி கூட சண்டை வரும். ஆனா அண்ணன் அடிப்போம், அவன் வந்து தலையில கட்டு போட்டு படுத்திருப்பான், அதெல்லாம் கூட சந்தோஷம் தான் கொடுத்துச்சு. ஏன் நம்மளை 1000 பேர் நம்மளை வந்து அண்ணா அண்ணா என்று அழைப்பார்கள். ஆனால் தே அண்ணா என்று அழைக்கிற ஒரு குரல் இருக்கிறது என்று சொன்னால் அது அன்பு தங்கையினுடைய குரலாகத்தான் இருக்க முடியும். 1000 சண்டைகள் வந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அங்கு இருக்கிற மகிழ்ச்சி எப்பொழுதுமே சிறந்த மகிழ்ச்சியா தான் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த புதிய தம்பதிகளுக்கு இருக்கிற அந்த ஈகோ பிரச்சனால எவ்வளவு சிரமங்கள். துண்டிக்கப்படுவது என்னவோ மின்சாரம் தான், ஆனால் தண்டிக்கப்படுவது மெழுகுவர்த்திகள் என்ற ஒரு நிலையில் தான் இந்த குழந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழல் மாற வேண்டும் என்று சொன்னால் அருமை தாய்மார்களே, நீங்கள் மாற வேண்டும், இந்த சமுதாயம் மாற வேண்டும். எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் திருமணத்திற்கு பின்பும் அந்த குடும்பம், அந்த ஆண் மகன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆசை. இப்பொழுது இல்லாவிட்டாலும் கூட வருகிற காலத்திலாவது இந்த கிருஷ்ண பரமாத்மா அனைத்து ஆற்றலையும் தர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு அளித்தோருக்கும் வாய்மொழி கேட்டோருக்கும் நன்றி என்று கூறி உங்களை அந்நியப்படுத்த விரும்பாமல் மகிழ்ச்சி என்று நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ராஜசேகருடைய பேச்சு பெரிய விவாதத்தை எழுப்பியிருக்கிறது.